அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைய காணொளி, நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையே மாறும். பிரம்ம முகூர்த்தம் என்பது அது எதற்கு இவ்வளவு புனிதமான நேரம் அப்படின்னு தெரியப்படுத்துது அப்படின்னு சொன்னால், இது சூரிய உதயத்திற்கு 1 மணி 36 நிமிடத்திற்கு முன்னால் வரக்கூடிய ஒரு நேரம். இந்த நேரத்தில் காற்று, ஒளி, பிராணசக்தி, பிரபஞ்ச அதிர்வுகள் அனைத்தும் மிக சுத்தமாக இருக்கும். யோகிகள், முனிவர்கள், சித்தர்கள் எல்லோரும் இந்த நேரத்தில் தியானம் செய்வதற்கே முக்கியத்துவம் கொடுத்தார்கள். இந்த நேரத்தில் எழுந்தால் உடல், மனம், ஆவி மூன்றும் இயற்கையுடன் ஒத்திசைவு ஏற்படுகிறது. நம் மூளையில் பீனியல் சுரப்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுரப்பி, பீனியல் கிளாண்டுன்னுவாங்க, இப்போது திறந்து மெலட்டோனியன் ஹார்மோன் உச்சிக்கு இறங்கக்கூடிய நேரம் அது. இதனால் தான் இந்த நேரம் தெய்வீக நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் சொல்லப்படும் எந்த ஒரு மந்திரம் வேண்டுமானாலும் சரி, 100 மடங்கு பலிக்கக்கூடியதாக இருக்கும். பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொன்னாலே பிரம்மனுடைய விழிப்பு அப்படின்னு அர்த்தம். அதாவது தெய்வீக சக்திகள் விழிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு அர்த்தம். இந்த நேரத்தில் ஒரு சிறிய மந்திரத்தை கூட மனதார சொல்லினால் அது உங்கள் கர்மா வழியாக அது எப்படிப்பட்ட பிரச்சனை என்றாலும் மாற்றிவிடும். இந்த மந்திரமானது ஓம் நமோ பிரம்ம தேவாய நமஹ, ஓம் நமோ பிரம்ம தேவாய நமோ நமஹ, ஓம் நமோ பிரம்ம தேவாய நமஹ. இந்த மந்திரம் தொடர்ந்து உங்களுடைய நேரத்திற்கு ஏற்றவாறு சொல்ல சொல்ல அதனுடைய சக்திகள் பெருகும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏன்னா இந்த மந்திரத்துக்கு இவ்வளோ பயங்கரமான சக்தி இருக்குது அப்படின்னு சொன்னால் அது சித்த புருஷர்கள் பயன்படுத்தியது ஒரு அத்தாட்சியை வைத்தியே நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இதனுடைய அர்த்தம் என்னன்னா, பிரபஞ்சத்தின் ஆதார சக்தியான பிரம்மனே, என் உள்ளத்தை ஒளியால் நிரப்பு, என் வழியை வெளிச்சமாக்கு அப்படின்றது தான் இதனுடைய மந்திரம். இது பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொன்னால் காலை 3:30 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் தான் இந்த பிரம்ம முகூர்த்தத்தினுடைய நேரமானது மிக சக்தி வாய்ந்ததாக இருக்கும். எல்லோரும் 3:30 to 5 அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் 1 மணி நேரம்தான் மிக அபரீத சக்திகள் உண்டானதாக இருக்கும். கண் விழித்தவுடன் உட்கார்ந்து சில ஆழ்ந்த மூச்சை விடணும். மனதியை அமைதியாக்கி பிரம்மசக்தியை உள்ளே உணரணும். இந்த மந்திரத்தை 108 முறை ஜபிக்கிறது மிக மிக சிறப்பு. 108 அப்படின்றது 108 எலிமெண்ட்ஸை நம்ம வசப்படுத்துறது, தனிமங்களை வசப்படுத்துறது தான் 108. இதெல்லாம் ஆகமங்கள்.
மனதின் நடுவில் ஒளி ஒன்று எழுந்து பரவுகிறது என்று கற்பனை செய்யுங்கள். நான் பிரம்மனுடன் ஒன்றாக இருக்கிறேன் என்று உள்ளத்துள் உணருங்கள். இதை தினமும் 21 நாட்கள் தொடர்ந்து செய்தால் உங்கள் சக்தியிலும் சிந்தனையிலும் அற்புதமான மாற்றங்கள் நிச்சயமாக நிகழும். இதனுடைய பயன்கள் அப்படின்னு பார்த்தா மனம் அமைதி பெறும், தூக்கம் குறைவு நீங்கும், மூளை சக்தி கூடி நினைவாற்றல் உயரும், பாவ கர்மாக்கள் கரைந்துவிடும், உடல் உள்ளாற்றல் அதிகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி உயரும், தெய்வீக கனவுகள் வரத் தொடங்கும், தியானம் ஆழமாக அமையும், ஆறா சக்தியானது அதிகரிக்கப்படும், அதனுடைய ஆறாவே உணர முடியும், முகத்தில் பிரகாசம் வரும், பேச்சில் ஈர்ப்பு சக்தி அதிகரிக்கும், மனதில் தெளிவு உண்டாகும், கர்ம பந்தங்கள் தளரத் தொடங்கும், ஆவி விழிப்புணர்வு ஏற்படும், வாழ்க்கை வழி சரியாக திரும்பும், நம்பிக்கை மற்றும் சக்தி இரண்டும் உயரும், குண்டலினி சக்தி மெதுவாக எழும்பும், இதயம் மென்மையாகும், சிந்தனை தெய்வீக திசையில் திரும்பும், மன அழுத்தம், பயம், துக்கம் நீங்கும், உள் மகிழ்ச்சி உருவாகும், உடல் இயல்பான ஆரோக்கியத்தை பெறும், தீர்மான சக்திகள் பெருகும், யோசனைகள் நேர்மறையாக மாறும், நேர்மறை ஆற்றல் உங்களை சுற்றி உலாவிக் கொண்டே இருக்கும், உங்கள் வீட்டில் தெய்வீக ஆற்றல் பெருகும், பொருளாதார தடைகள் விலகும், உறவுகள் நல்லதாக ஆகும், குரு தெய்வ அருள் வலுப்பெறும், ஆன்மீக ஒளி நெஞ்சில் நிலைக்கும், கனவில் தெய்வீக வழிகாட்டுதல்கள் கிடைக்கும், நம்பிக்கை வலுவாகும், புதிய வாய்ப்புகள் திறக்கும், உழைப்பின் பலன் விரைவாக வரும், மனம் பாவமில்லாமல் தெய்வீகமாக மாறும், உடல் மனம் சமநிலை அடையும், தியானம் ஆழமாக அமையும், நித்திரை நிம்மதியாகும், ஆன்ம சுத்தி நிகழும், நான் பிரம்மன் என்ற உண்மை வெளிப்படும். ஒவ்வொரு நாளும் இதை இறுதியில் பார்க்கறதுக்கு போனோன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவது வாழ்க்கையின் மிகப்பெரிய ஆசீர்வாதம். அது இது தெய்வீக அதிர்வுகளின் உச்ச நேரம், மனிதனை தெய்வனாக மாற்றக்கூடிய நேரம். நீங்கள் இந்த மந்திரத்தை மனதார சொல்லத் தொடங்கினால் பிரபஞ்சமானது உங்களுடன் இணைந்து செயல்படும். உங்கள் மனம், உடல், ஆன்மா மூன்றும் ஒளியாக மாறும். உங்கள் வாழ்வில் அருளும் அமைதியும் ஆரோக்கியமும் தானாக நுழையும். பிரம்ம முகூர்த்தம் அது கடவுள் உங்களை அழைக்கும் நேரம். இந்த அழைப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை தெய்வீக பிரகாசமாக மாறும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை நம்முடைய சித்த புருஷர்கள், யோகிகள், ஞானிகள், தவசிகள், இன்னும் அந்த ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய எல்லோருமே இந்த பிரம்ம முகூர்த்தத்தை ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், பிரபஞ்சத்தினுடைய சக்திகள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயமாகிய பிரபஞ்சத்தினுடைய மகா சக்திகள் ஒடுங்கக்கூடிய நேரம். இந்த நேரங்களில் ஒரு சின்ன குண்டூசி விழுந்தா கூட அதனுடைய சத்தம் கட்டாயம் கேட்கும். ஏன்னா பிரபஞ்சம் அமைதியாக இருக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் நம்முடைய கோரிக்கைகள், வேண்டுதல்கள், நாம் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் அப்படின்ற ஃபார்மாக்கள் இயல்பாகவே நடக்க தொடங்கும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமில்லை. உடல் நலம், மனநலம், பணநலம் அனைத்தும் 100% தனியாகும்.
இது சரியாகிறதுக்கான ஆதாயங்கள் இதை தொடர்ந்து செய்வதனால ஏற்படுது. எப்பயுமே நோ பெயின் நோ கெயின் அப்படின்னுவாங்க. விடிய காத்தால எழுவுறது எல்லோருக்கும் சிரமமாக இருந்தால் கூட அது ஒரு பழக்கமாக ஆக்கி கொண்டா அது எளிமையிலும் எளிமையாக மாறும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம். ஓம் பிரமதேவாய நமோ நமஹ. ஓம் பிரமதேவாய நமோ நமஹ. ஓம் பிரமதேவாய நமோ நமஹ.